Hi everybody, தலைவரை பற்றி பேசி தெரிக்கவிட்ட பாடகர் சீனிவாஸ் மற்றும் நாளை தலைவர் தரிசனம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். தலைவரை பற்றி பேசாத எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. எவ்வளோ பெரிய சாதனையாளராக இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு ரஜினி ரசிகன் இருக்கான் அப்படின்றத எல்லா விஐபிகளும் பல பேட்டிகளில் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். இன்னைக்கு பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவருக்கும் ஒரு விதிவிலக்கல்ல. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நான் முதல் முதல்ல பார்த்தப்போ இவரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு யாருன்னே தெரியாத ஒரு நபர் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிட்ட போய் பார்க்குறாராம். யார் இவரு, அப்படி யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்ததும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாங்க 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 அப்படின்றாராம். ஆனா அப்போ இந்த ஸ்ரீனிவாஸ் யாருன்னு தலைவருக்கு தெரியாதான். இருந்தாலும் ஒரு மனிதர் என்ற மனிதா விமானத்தோட வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்றாராம். அதுதான் தலைவர்கிட்ட ஃபர்ஸ்ட் மீட் அப்படின்னு சொல்றாரு. பெரிய சூப்பர் ஸ்டார், பெரிய லெஜெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமா ஒரு லுங்கி ஒரு பனியன் போட்டுக்கிட்டு அந்த ஊஞ்சல்ல அப்படி உக்காந்துட்டு இருந்தாரு. இந்த ஃபர்ஸ்ட் மீட் எங்க நடந்ததுனாக்கா நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய ஸ்டூடியோ அப்படின்னு சொல்றாரு. இது எப்போ அப்படின்னாக்கா படையப்பா டைம்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கே ஞாபகம் இல்லை. இது தலைவருக்காக ஒரு பாடலும் பாடியிருந்தார், உங்களுக்கு தெரியும். அந்த பாடல் பாடுவதற்கு காரணமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமா இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. தலைவர்கிட்ட ஃபர்ஸ்ட் மீட்டு முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயமா தலைவரை மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட போயிருக்காங்க. அப்போ அவங்களுடைய மிஸ்ஸஸும் வந்திருக்காங்க. மிஸ்ஸஸ் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோவை பற்றி அவர் கேட்குறாங்க அந்த நிருபர். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்றாரு. அவங்க வேற ஏதோ சீரியஸாக கேட்குறாங்க, அந்த படத்துல நடந்த சம்பவங்களை சொல்லுங்க அப்படின்னு. ஆனா இவர் அதை விட்டுட்டு, இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா அப்படின்னா, இல்லையா ஒன்று. அதுக்கு சொல்றாரு, என்னுடைய மனைவி இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவர் யாரு, சாதாரண ஆள் கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட போட்டோ எடுக்கிறன்ற அந்த ஒரு சந்தோஷத்துல என்னுடைய மனைவியுடைய முகம் மலர்ந்து இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு, இது வரைக்கும் இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் அந்த போட்டோவை பார்த்து வியந்து சொன்னார். அந்த ஒரு தருணம் நீங்க அந்த வீடியோவை பார்க்கணும்னா உங்களுக்காக இதோ.
உங்களுக்கு அந்த
You see என்னோட ஒய்ஃப் இவ்வளோ சிரிச்சு பார்க்கறது கஷ்டம்.
இதுதாங்க தலைவர்கிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவ் ஆரா. உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ்லாம் போயிட்டு பாசிட்டிவ் ஆரா வந்ததும் உங்களை அறியாமே நீங்களே உங்களை மறந்து மகிழ்ச்சியில உங்கள் முகம் மலர்ந்து இருக்கும் அப்படின்றது எல்லாரும் சொல்ல கேட்டிருக்கோம். இப்போ இவருடைய மனைவியும் அதுல விதிவிலக்கு இல்லை.
அவங்களுடைய சந்தோஷத்துக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள். இதுபோல் நிறைய விஷயங்கள் அவர் பகிர்ந்திருக்காரு. முக்கியமாக அவர் சொல்லக்குள்ள என்ன சொல்றாருன்னா, தலைவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கொஞ்சம் கூடமே அவர் யோசிக்காம, எனக்கு தலைவர்கிட்ட பிடிச்சது அந்த இளமை தான் அப்படின்னு, இப்போ வரைக்கும் தலைவர் இளமையாக தான் இருக்கார் அப்படின்னு. படையப்பாவில் பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணா சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய இந்த ஸ்டைலும் இளமையும் என்றும் மாறாது அப்படின்னு. அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தலைவர்கிட்ட பிடிச்சது எல்லாருக்கும் நிறைய நிறைய இருக்குது. தலைவர்கிட்ட பிடிச்ச விஷயங்கள் அது பாட்டு கோடான கோடி சொல்லலாம். சிலவங்க சொல்லுவாங்க தலைவருடைய எளிமையை பிடிச்சிருக்கு, சிலவங்க தலைவருடைய ஸ்டைல் பிடிச்சிருக்கு, சிலவங்க தலைவருடைய உண்மையை பேசும் குணம் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாருக்கும் பலதரப்பட்ட விஷயங்கள் பிடிச்சிருக்கும். சில பேருக்கு அவருடைய வாக்கிங் ஸ்டைல், சிரிப்பு, அவருடைய ஆக்டிங், சில பேர் தலைவருடைய அந்த மாஸ் ஸ்கிரீன் ப்ரெசன்ஸ், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் சினிமாவை தாண்டி குட்டி கதை சொல்கிறது, அதாவது மேடை பேச்சுகள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இது போல் நிறைய பேரை நிறைய விதமாக கவர்ந்திருக்காரு. அதுதாங்க அவருடைய காந்தம் அப்படின்னு சொல்லலாம். பேருக்குள்ளே காந்தம் உண்டு, உண்மைதானடா அப்படின்னு சொல்ல வருது. எது எப்படியோ உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட பிடிச்ச விஷயம் எது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.